அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. இன்றைக்கி செம்ம சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இஃப்தாருக்கு இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். என்ன அப்படின்னா வந்துட்டு நபியோட ஃபேவரட் ஃபுட் இது. வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கவங்க ரெகுலராக எடுத்துக்கிட்டால் சரியாகும். அது எப்படி செய்யலான்னா, ஒரு 4 பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு 6 பாதாம், அதை ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அது ஒரு சைடு இருக்கட்டும். அப்புறம் ஒரு பேன் எடுத்து அதை ஹீட் பண்ணிவிட்டு அதில் வந்து இந்த பார்லியை போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பார்லி இது வந்து லைட் ரோஸ்ட் ஆகிருக்கு. இது எப்படி இருக்கும்னா வந்து ஒயிட் கோதுமை மாதிரியா இருக்கும், வெள்ளை கோதுமை மாதிரியா. இது கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இதை அப்படியே கம்ப்ளீட்டாக கூல் டவுன் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு அதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 100 கிராம் அந்த அளவுக்கு மட்டும் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச பாதாமையும் டேட்ஸையும் மிக்சியில் சேர்த்து அதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை லிட்டர் பால், அதை நல்லா காய்ச்சிக்கிறங்க. அது நல்லா காய்ச்சினதுக்கப்புறம் இந்த அளவு ஒரு பட்டை சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு 2 ஏலக்காய் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. பாயில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பார்லி பவுடர் இருக்குல்ல, அதை வந்து 3லேருந்து ஒரு 4 ஸ்பூன், ஃபஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன்னா டக்குன்னு திக்காயிடும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்பூனாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் திக்காக வந்துடும். திக்காக வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் திக்காக வந்ததுக்கப்புறம் அதை வந்து உப்பு ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்குங்க, இல்லாட்டினா அப்படியே கூட சாப்பிட்லாம். சேர்த்து இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக ஆனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட், டேட்ஸோட பேஸ்ட்டை சேர்த்துக்குங்க. இதுவே வந்து இனிப்பு போதுமானதாக இருக்கும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா வந்து ஹனி போட்டுக்கோங்க. ஹனி வந்து இப்போ சேர்க்காதீங்க, கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஹனி சேர்த்துக்குங்க.
இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இறக்கி வச்சுருங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் அது இன்னும் கொஞ்சம் திக் கன்சிஸ்டன்சியில் வந்துடும். இந்த அளவுக்குள்ள வந்துடும். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் ட்ரை ஃப்ரூட் ஏதாவது ஆட் பண்ணணுன்னாலும் வேறு ஆட் பண்ணி இது மேலே வந்துட்டு ட்ரை ஃப்ரூட் போட்டு சர்வ் பண்ணுங்கள். இது வந்து இஃப்தாருக்கு அண்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, அப்புறம் ரொம்ப மன சோர்வாக இருக்குது, ரொம்ப ஹார்ட் வந்து எந்த துயரத்தை தாங்க முடியாத அந்த மாதிரி இருக்கவங்க வந்து ரெகுலராக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்துட்டு ரிலீஃப் கிடைக்கும்னு நபி அவங்க சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.